குனிஞ்சு வரணும்.
ஆ போங்க போங்க, வந்துட்டேன்.
கஷ்டம் இதில் வர்றது, பார்த்து வரணும். இதில் தான் வராங்களா?
அவங்க எல்லாம் வருது,
ஆ
இந்த குரூப்பே வருது.
வரட்டும் எல்லாம். நமக்கே டவுட் ஆயிடுச்சு இதுதான் வழியா அப்படின்னு. சரி நிறையா பேர் வர்றாங்க, சரி அவங்க கூடவே சேர்ந்து போகலாம்.
முன்னாடி வருது, வர்றாங்க முடியாது எல்லாம் முன்னாடி
அதிகமாக போகுது, எனக்கு பயமாயிருச்சு முன்னாடி வர்றதுக்கு. சரி அதான் கொஞ்ச நேரம் நின்று வெயிட் பண்ணி பார்த்தா குடும்பமே வந்தாங்க. அதில் பார்த்தா அந்த சின்ன பொண்ணு ஒன்று அது பாட்டுக்கு தைரியமாக நடந்து முன்னாடி போயிட்டு இருக்கு.
ஆ அதுதான் குட்டி பசங்க, அவங்களுக்கெல்லாம் பழக்கங்க ரெகுலராக போகிறது வருது.
ஏன்னா ஏற்கனவே இது வழியாக வந்திருப்பாங்க போல, நமக்கு புதுசாக வரனால தான் ஃபுல் காடு போ.
அதுதான்
இந்த இடம்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியா இதெல்லாம், ஆளுக்கு ஆள் தடம் படாத ஏரியா மாதிரி இருக்குது.
நல்லா இருக்குது.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் இன்னைக்கு.
அப்படித்தான் இருக்குது.
ம்
அம்மா அப்படி சொல்லிச்சு, உன்னால நீ ஏறி நடந்து போக முடியாது, கால் வலிக்கும், பார்த்து போன்னு.
இனி இந்த ஃபுல் டவுன் இறங்கிட்டு அங்கே தெரியுற அந்த மண் ரோட்டில் போகணும். பாலம் சூப்பராக இருக்குது. ம்
அங்கே குண்டம் இன்னைக்கு.
குண்டம் இல்லைங்களா?
அது நாகராஜர் கோயில்.
சரிங்க. அது நாகராஜர் கோயில், இது அம்மன் கோயில் இல்லைங்களா?
இது அம்மன்.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா ஊட்டியில் மஞ்சக்கொம்பை அப்படிங்கிற இடத்துல ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஒரு விசேஷம் நடக்கும். இதில் இந்த சுற்று வட்டார கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம போகணும். ஆக்சுவலாக அங்கே போகிறதுக்கு பஸ் ரூட் இருக்குது, ஆனால் பஸ்ஸு ரேரு. ஆனால் பொதுமக்களெல்லாம் இந்த மஞ்சூர், இந்த குந்தா பக்கத்துல இருந்தெல்லாம் வந்து இந்த பெங்கால் மட்டம் அப்படிங்கிற வில்லேஜில் இறங்கி இந்த வில்லேஜ் வழியாக அந்த காட்டுக்குள்ளே தான் அந்த கோயிலுக்கு போவாங்க. நம்மளும் இன்றைக்கி அப்படி தான் போகலான்னு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆனால் இங்கேருந்தே பாட்டெல்லாம் கேட்குது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நடந்து வரதா இருந்தால் இந்த பெங்கால் மட்டத்துலேருந்து கோக்கலாடா வந்து இங்கேருந்து கீழே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகணும். எல்லோரும் பார்த்தா வண்டியை கொண்டு வந்து இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து போகிறது தான். நம்மளும் அப்படியே போவோம். இது கொஞ்சம் தூரத்துக்கு தான் சிமெண்ட் ரோடு, அதுக்கப்புறம் முடியாதான். டூ வீலரும் இங்கேயே பார்க் பண்ணிட்டு போயிடுவாங்களாம். அதுக்கப்புறம் கல் ரோடுன்னாங்க பாரு. அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் தூரத்துக்கு கூட இல்லை, 50 மீட்டர் கூட கிடையாது. அனிமல்ஸ் எல்லாம் காட்டெருமை தான் வரும். அதை மட்டும் பார்த்து போனோம்னா சரி. நிறைய பேர் போனாங்க, இப்போ நம்ம போகிற நேரத்துக்கு யாரையும் காணோம். இதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டு தான், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நடக்கணும் ஃபுல்லாக. இங்கே ட்ரெக்கிங் போகிற மாதிரி கிளம்பிட்டேன், கோயிலுக்கு போகிற மாதிரி தெரியலையே.
நம்ம ட்ரெக்கிங் தானே போடுறோம், மலையில ஏறி இறங்கி.
ஐயோ, நான் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும், பெரிய வழியாக இருக்கும்னு நினச்சேன். ரொம்ப ஒரு மாதிரி டீப் ஃபாரஸ்ட்குள்ளே தான் போகிறோமோ.
இல்லைன்னா காலையில் அந்த டைமிங்க்கு போயிட்டு வந்துடுவாங்க.
இரு, எல்லாரும் வரட்டும்.
அங்கே நின்றுக்கலாம்.
சரி விடு, நல்லா போவோம். அது இத்தனை பேர் போகிறாங்கல்ல.
இந்த வழி தானா? எனக்கு தெரியல.
இந்த வழி தான் நினைக்கிறேன். இதில் தான் எல்லாம் போன மாதிரி இருந்துச்சு.
பார்த்தீங்களா?
ஆ, கொஞ்சம் வெயிட் பண்ணால் நிறைய பேர் வருவாங்க.
இந்த டைமுக்கெல்லாம் வந்திருப்பாங்க சாப்பாட்டெல்லாம்.
இதுக்கப்புறம் ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்டாக போகும் போல.
பார்த்தா அப்படி தான் இருக்குது. நானே பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறேன் இந்த வழியே.
ஐயோ, ஏதோ அனிமல்ஸ்லாம் வர மாட்டேங்குது. இதுதானா வழி?
தெரியலங்க.
ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்கு.
நல்ல ஃபாரஸ்ட்டு.
ஆ, முன்னாடி நிறைய பேர் போனாங்களே, யாரையும் காணோம்.
போயிருப்பாங்க வேகம்.
அனிமல்ஸ் வர வழி மாதிரியே இருக்கு. இது வழியா ஏறி அனிமல்ஸ்லாம் இது வழியாக ஏறி வரும் போல.
ம். எது? ஆ, அது நிறைய அந்த இது இருக்குது.
ம்.
காடு தான், காடு தான்ற.
ஆ, அப்புறம் எப்படி இருக்குன்னு காளானா அது? என்னது
அது இந்த மரத்தோடய வர்றது
காளானா அது முளைக்குது மரத்தில்? எப்படி முளைச்சிருக்கு பாரு.
மழைக்கு நல்லா வரும்.
கீழே பாரு, பெருசாக இருக்கு பாரு.
ம். இதுலேயே சிலது சாப்பிட்றது இருக்குது.
பெரிய அட்வென்ச்சராக இருக்கும் போல. எது வழியா போனாங்க?
தெரியல எப்படி போனாங்கன்னு.
ரோடு இருக்கிற மாதிரியே தெரியலையே.
மேலே தான்.
இதில் தான் ஏறி இருப்பாங்களா?
ம்.
கீழே ஒரு வழி போகுது. ஆனால் அது நல்லா டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகுது.
மேலே இருக்கும்.
சரி பார்ப்போம், இதில் வா.
அது யாராவது போகிறதுக்கு போன்னு போனாங்க. எனக்கு தெரியாதுல்ல நமக்கு.
ஆ, இதில் தான் வராங்க எல்லாம்.
ஆ.
இல்லை, இன்றைக்கி விசேஷம் போது நிறைய பேர் நடந்திருப்பாங்க. போகிறக்கு வழியெல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க காலையிலேருந்து.
காலையிலேருந்து போயிட்டு தானே இருக்கிறாங்க. அது எந்த வழி தானே எனக்கு தெரில. அது
சத்தம் கேட்குதுல்ல பின்னாடி? ஒரு மரம் மரம்.
ஆ கேட்க இவர் என்ன ஃபுல்லு இதாக இருக்கு, உள்ள விழுந்துருக்கு.
ம், சாஞ்சிருக்கு. என்ன பண்ணுற?
ஜம்ப் பண்ணி பார்த்தேன்.
எனக்கு என்னமோ இன்னைக்கு பெரிய அட்வென்ச்சராக இருக்க போகுதுன்னு தோணுது.
சத்தம் பாருங்க, அழகா இருக்குல்ல?
ம் ம்
அழகா இருக்கு. யாரும் கண்ணுக்கு தூரம் வந்த மாதிரி இருந்தது.
2 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போமா?
எங்கே இந்த காட்டுக்குள்ளேயே அங்கேயே வெயிட் பண்ணிட்டு அதுக்கு வீட்டுக்கிட்டே.
இப்போ தான் போனாங்க. நம்ம முன்னாடி வரும்போது 2-3 பேர் போனாங்க.
அதுவும் இங்கே எல்லாம் வீடு இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். மேலே ஏறி இருப்பாங்க, ஸ்கூல்
இல்லையே, இங்கே தான் வந்தாங்க.
கீழே இறக்குனாங்களா?
ஆமாம்,
அந்த ஸ்கூலுக்கு மேலே ஏறி இருப்பாங்க. அந்த வீடு இங்கே தான் இறங்கல இருப்பாங்க. பஸ்ஸில் வந்து இறங்கிட்டு வந்துருப்பாங்க. இன்னைக்கு லீவு இல்லை.
பாரு எப்படி இருக்கு காடு.
ம்,
வேறு இதுக்கப்புறம்லாம் வழியே இருக்கிற மாதிரி தெரியல.
போ பாரு. இதுதானே கரெக்டான வழி தானே அது?
தெரியலையே.
நல்லா ரோடு இருந்துச்சு தானே?
இதில் தான் வராங்களா?
அதுங்கெல்லாம் வருது,
ஆ,
இந்த குரூப்பே வருது.
வரட்டும் எல்லாம். நமக்கே டவுட் ஆயிடுச்சு இதுதான் வழியா அப்படின்னு. சரி, நிறையா பேர் வர்றாங்க, சரி அவங்க கூடவே சேர்ந்து போகலாம்.
முன்னாடி வருது, வர்றாங்க முன்னாடி அதுங்கெல்லாம் முன்னாடி விட்டு நம்ம பின்னாடி போவோம்.
ம்,
இந்த ஓரமாக நின்று இதுதானே வர சொல்லு.
இதுதானே? ஆ, இரு அப்படியே இங்கே இருக்கு. எப்படி இருக்குது ஃபாரஸ்ட்டு? அனிமல்ஸ் எல்லாம் வந்தால் அவ்வளோதான். எங்கே ஓடுறனே தெரியல. ஐயோ, குழந்தைகள்லாம் வருது பாரு.
எங்கே வருது?
தைரியமாக வர்றாங்க
எங்கே போறீங்க?
கோயிலுக்கா?
கோயிலுக்கா?
எப்படி எல்லாம் தைரியமாக போகிறீங்க காட்டுக்குள்ளே? வழி தெரியுமா? முன்னாடி போகிறாங்க பாரு தைரியமா.
பழக்கம் இல்லை போய்.
இங்க பாரு, இங்க பாரு, அத்தை இங்க பாரு சாமி.
இங்கே பாருங்க, இந்தரா
அந்த பையனை பிடிங்க.
ஏய், கோயிலுக்கு கிளம்பிட்டீங்களா?
வேடிக்கை பார்க்க வரீங்களா?
வேடிக்கை பார்த்துட்டு போறது.
அதான் நல்லா சுற்றி முற்றி பார்க்குறாங்க.
சரிண்ணா,
அவன் மனுஷனை ரோட்ல வர விடுறான்னா.
ஓ, வெளி வரங்காட்டி ரொம்ப குஷியாச்சு போலங்க.
என்னடா அப்படி அவங்க கூடவே சேர்ந்து போயிடலாம்.
வந்து
எல்லோரும் இதில் தான் போகிறாங்க. நம்ம தான் டவுட்டில் நின்றுட்டோம், இந்த பக்கம் வழி இருக்கான்னு.
இது என்னங்க
குமிஞ்சு போ.
பாபா, அவங்க எல்லாம் போலாம்,
ஆ, இப்போ பிரச்சனை இல்லை விடு, இதுதான் வழின்னு தெரிஞ்சிருச்சு. அப்பா, இது வேண்டுதில்ல
அப்படி போவாங்க.
ஃபாரஸ்ட்குள்ளே போய்.
டீப் ஃபாரஸ்ட்டில் எல்லாம் குடும்பத்தோடு போகிறாங்க தைரியமாக. நமக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அது சின்ன குழந்தைங்க முன்னாடி நடந்துட்டு இருக்குது, அது வழி காமிச்சிட்டு கூப்பிட்டு போயிட்டுருக்கு எல்லாரையும்.
ஏய் போல.
அனிமல்ஸ் இருக்குது, ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனையே இல்லாமல் போயிட்டுருக்காங்க எல்லாம்.
சரி.
பார்த்து
சின்னோனே சின்னோனே,
டேய் புட்டு உட்காருடா, குந்துடா.
ஃபோட்டோ எடுக்கிறாங்களா? சரி சரி, இந்த பக்கம் வந்துரு.
ஏய் சின்னோனே, இந்தா.
புட்டு இங்க பாரு, அம்மா பாரு.
ஏய் சின்னோனே,
போகிற வழியிலேயே நிறுத்தி எல்லாம் ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிறாங்க குழந்தைகளை வச்சு.
யார் தம்பி?
ஓகே பாய், போயிட்டு வரோம்.
நாங்க போயிட்டு வரோம், நீங்க இங்கே இருங்க.
பாய், போயிட்டு வரோம்.
பார்த்து குத்திருப்போகுது. நீ என்ன பண்ணுற?
ஜாலியா இருக்கு. நல்ல ஊஞ்சலெல்லாம் கீழே பார்த்து கீழே தான் நிறைய இது.
ம், உங்களுக்கும் இந்த மாதிரி அட்வென்ச்சரெல்லாம் வேணும்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த மஞ்சக்கொம்பு கோயிலுக்கு இந்த ஃபாரஸ்ட் வழியாக வந்து நடந்து பாருங்கள். ஆனால் இப்போ திருவிழா டைமுங்கிறனால கொஞ்சம் கூட்டம் இருக்குது. நம்ம தனியாக வந்தோம்னா கொஞ்சம் பயம்தான், யாருமே இல்லாத டைம். இப்போது ஆள் நடமாட்டம் இருக்கிறனால அனிமல்ஸ் வராதுன்னு நினைக்கிறேன்.
போ, அந்த அளவு போதும் உனக்கு.
பார்த்து
என்ன பண்ணுறீங்க? ரெஸ்டா?
டயர்டாயிடுச்சு. எவ்வளோ தூரம் நடக்கிறது காட்டுக்குள்ள.
அங்கே போகிற சத்தம்.
குழந்தைகள்லாம் தைரியமாக போகுது. எனக்கு பயமாயிருச்சு முன்னாடி வர்றதுக்கு. சரி அதான் கொஞ்ச நேரம் நின்று வெயிட் பண்ணி பார்த்தா குடும்பமே வந்தாங்க. அதில் பார்த்தா அந்த சின்ன பொண்ணு ஒன்று அது பாட்டுக்கு தைரியமாக நடந்து முன்னாடி போயிட்டு இருக்கு.
ஆ, அதுதான் குட்டி பசங்க, அவங்களுக்கெல்லாம் பழக்கங்க ரெகுலராக போகிறது வருது.
ஏன்னா ஏற்கனவே இது வழியா வந்திருப்பாங்க போல. நமக்கு புதுசாக வரனால தான் ஃபுல் காடு, போறதுக்கு வழியே இல்லாத மாதிரி இருக்கு.
அதுதான் சத்தம் ஒரு பக்கம் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பாட்டு சத்தம் கேட்குது.
பாட்டு சத்தம் அதிகமாக கேட்குது.
கோயில்கிட்ட வந்துட்டோம். பார்த்து வா.
என்ன குறுக்கால கிடக்குது? அப்பா, ஓ
பெரிய அனுபவம் தான்.
இரு, நான் தாண்டிக்கிறது.
குனிஞ்சு வரணும்.
டிங் இங்க.
எப்பா இங்கே பாரு மரம்.
உஃப்.
குனிஞ்சு வரணும்.
ஆ போங்க போங்க, வந்துட்டேன்.
கஷ்டம் இதில் வர்றது, பார்த்து வரணும். வா, இந்த இடம்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியா இதெல்லாம்.
நல்லா இருக்குது.
ஆளுக்கு ஆள் தடம்படாத ஏரியா மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. சத்தம் கேட்குது. அநேகமாக ரீச் ஆகிட்டோம் பக்கத்தில். ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் இன்னைக்கு.
அப்படித்தான் இருக்குது.
ம்.
அம்மா அப்படி சொல்லிச்சு, நல்லா நீ ஏறி நடந்து போக முடியாது, கால் வலிக்கும், பார்த்து போன்னு.
ஆனால் அப்படியே அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் வந்து போயிட்டு இருந்தாங்க.
இங்கயா
அதான் ஏன்னா இன்னைக்கு மக்கள் நடக்கிறனால அந்த அனிமல்ஸ் எல்லாம் வருதா ஏதான்னு கண்காணிக்கிறதுக்கு வந்திருப்பாங்க போல். அப்பா வெளியே வந்துட்டோமா?
இந்த இங்க ஒரு இறக்கம் வருது.
ஓரளவுக்கு ஒரு டீ எஸ்டேட் பக்கமாக வந்துட்டோம். காட்டை தாண்டி ஃபாரஸ்ட்லேருந்து வெளியே வந்து பக்கத்தில் ஒரு டீ எஸ்டேட் கிட்ட ரீச் ஆகிட்டோம்.
இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
ஆ சூப்பராக இருக்குது.
அதான் சோளத்துக்கு தாண்டி வந்து இங்க வருது.
பா வெளியே வந்தோடனே அழகான ஒரு டீ தோட்டம்
இதோ பாரு, அந்த கோயில் இது தெரியுது இங்க இருந்து.
இங்கிருந்தே தெரியுது.
அது ஒரு கோயில், இனி வேற ஏதோ ஒரு கோயிலுன்னு தெரியல. இந்த மிஸ்ஸெல்லாம் பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்.
ஆ
ஒரு ஆம்பளை இல்லாம லேடிஸ் மட்டுமே எத்தனை பேர் போறாங்க?
ஆ வெறும் லேடிஸு குழந்தைங்க மட்டும்தான் போயிட்டுருக்காங்க.
எத்தனை குழந்தைங்க.
நம்ம ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க நின்றுட்டோம் பாதி வழியில்.
வழி தெரியல.
நமக்கு வழி தெரியாது, ஃபஸ்ட் டைம் வரோம். அவங்க உள்ளூர்காரங்க.
வழி தெரிஞ்சா போயிடலாம்.
ஆனால் இந்த சுற்றி இருக்கிற எல்லா கிராமமும் வருது.
பக்கம்தான் பாருங்க.
இப்போ அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளேருந்து தான் வெளியே வந்தோம். பெரிய ஃபாரஸ்ட் அது, அதை தாண்டி வெளியே வந்துட்டோம்.
அதெல்லாம் ஏதோ ஒரு ஹட்டின்னு நினைக்கிறேன்.
மேலே என்னமோ இருக்குது. அது ஏதோ பங்களாவா?
பங்களா இந்த பக்கம் ஒன்று இருக்கு. அது பங்களாவா ரெசார்ட்டான்னு தெரியல.
ஆ ஹட்டி.
இந்த பக்கம் எல்லாம் ஹட்டி. இப்போ சாப்பாடு எல்லாம் போய் எல்லாம் பழக்கம்
ஆனால் இங்கே சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க, எல்லாம் உடஞ்சி கிடக்குது. எப்போ ஒரு காலத்தில் போட்டிருந்துருக்காங்க.
போக வரைக்கும் பாருங்க இந்த ரோடு இங்க.
இங்கே பாரு, இதெல்லாம் ரோடு இருந்திருக்கு இங்கே.
அதான் சொல்றேங்க, அப்போ நல்லா இது இருந்துச்சு. இப்போ அந்த பழக்கம் கம்மியானதுல இருந்து
ஆ யாரும் வர்றதில்லை, யூஸ் பண்ணுறதில்ல போல் இந்த பாதையை.
பாரு அந்த ரோடே போயிடுச்சு. எல்லாம் கீழே இறங்கி நடந்து போறாங்க பாருங்க.
ம். ஆமாம், அந்த ரோட்டை விட்டு கீழே தான் போகிறாங்க.
எல்லாம் இந்த காடு வந்துடுச்சா?
இப்போ ரோடு நல்லா இருக்குது, ஆனால் யாரும் அதில் போகிறதில்ல. கீழே இறங்கி அந்த காட்டுக்குள்ளே தான் நடக்கிறாங்க.
அதான் சொல்றேன், முன்ன எல்லாம் இது யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் இடிஞ்சு போயிடுச்சு போல்.
அப்புறம் கொஞ்சம் இந்த மிருகங்கள்லாம் அதிகமா வர ஆரம்பிச்சு விட்டுட்டாங்க.
அனிமல்ஸ் வர்றதுனால இந்த பக்கம் யாரும் வரதே இல்லை போல்.
அதிகமாக புழங்குறது இல்லை. இல்லைன்னா ஜனமா ஜனம் இதுதான் நடக்கும்.
ம்.
என்ன பயங்கர டயர்ட் ஆயிடுச்சா?
பின்ன காட்டுக்குள்ளே உயிரை கையில் பிடிச்சிட்டு வந்தா
அப்படி யார் வர சொல்கிறா?
எனக்கு பயம். அனிமல்ஸ் எதுவும் டப்புன்னு வந்தால் நமக்கு ஓடுறதுக்கு கூட அங்கே வழி இல்லையே.
பஸ்ஸில் போக வேண்டியதா? பார்த்ததில்ல.
ரிட்டன் அப்படியே பஸ்ஸில் போயிடலாமா?
ம்.
வெயிட் பண்ணி எப்போ பஸ் வருதுன்னு பார்த்துட்டு. ஆனால் பஸ்ஸெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும், நிறைய வரும்.
இங்கே இருக்குது இன்றைக்கி நிறைய பஸ் நிறைய இருக்கும் பஸ்ஸு. ம்.
ஆனால் காட்டுக்குள்ள இந்த வழியாக வர்றது வேண்டுதல் போல், அதனால தான் நிறைய பேர் இது யூஸ் பண்ணுறாங்க.
அப்படி தான் பண்ணுவாங்க. இங்கே வந்து மொட்டை அடிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவாங்க.
ஓ, வேண்டுதல், அதனால தான் இந்த காட்டு வழியே எல்லாம் வராங்க.
ம்.
இல்லாட்டி எல்லாம் பஸ்ஸு அவங்க சொந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்களே. சரி போகலாம்.
ம். போலவா?
ம் போகலாம். இனி இந்த ஃபுல் டவுன் இறங்கிட்டு அங்கே தெரியுற அந்த மண் ரோட்டில் போகணும். பசங்களை கூப்பிட்டு வந்துட்டு என்ஜாய் பண்ணியிருப்பாங்களோ?
பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஃபாரஸ்ட்குள்ளே அதுதான் பயம்.
ஆனால் காடு நமக்கே பயமாக இருக்குது.
இதெல்லாம் நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை.
இந்த இடம்லாம் நல்லா இருக்கு லொக்கேஷனு பார்க்குறக்கெல்லாம்.
அப்படியே எடுத்துக்கலாம்.
அந்த காட்டுக்குள்ளே வர்றது தான் கொஞ்சம் பயம்.
மேலே இருந்து காட்டுக்குள்ள வந்தது ஒரு சின்ன பயம்.
பார்த்து குதிச்சிடாத.
வர்றது அது இதுன்னெல்லாம் பண்ணுவோம்.
மீனெல்லாம் பிடிக்கலாமோ? நம்மளும் தூண்டில் வாங்கிட்டு வந்து மீன் பிடிக்கலாமா? ஆனால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரில. அப்படியே போகுது சின்னதாக குட்டியாக ஒரு ஆறு. ஆறா ஓடையா இது? தண்ணி நல்ல சுத்தமான தண்ணி ஓடுது.
ம்.
மேலே அந்த ஃபாரஸ்ட்லேருந்து வருதாட்டு இருக்கு.
நல்லா இருக்கு. இங்கே வாவ்
நல்லா சுத்தமான தண்ணி ஓடுது. ஆனால் எல்லாம் குளிக்கிறாங்களோ?
இருக்கும். இங்கே சும்மா ஏதாவது வந்து
காட்டுக்குள்ளேருந்து ஓடுது நல்லா சுத்தமான தண்ணி. சத்தம் இருக்கு. பாலம் சூப்பராக இருக்கு. ம். இதுதான் இந்த ஊட்டி ஃப்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி நீங்கள் கார்டன் கிட்டெல்லாம் போனால் விற்பாங்க. இது ஒரு பஞ்சு 50 ருபீஸ் 60 ருபீஸ்னு விற்பாங்க. இது காயவே காயாது, எவ்வளோ நாளைக்கு வேணாலும் அப்படியே இருக்கும் இந்த ஃப்ளவர். ஓய், என்ன என்னை விட்டுட்டு போயிட்டா? நீ பாட்டுக்கு போயிட்டுருக்க. ஏதோ அனிமல்ஸ் வந்தால் நான் என்ன பண்ணுவேன்?
நாங்கள் அப்புறம் கூட்டத்தோட கூட்டமாக ஓடிடுறோம். இந்த இறக்கத்துல ஏறி வந்தோமா, அங்கே பாருங்க. அப்பா.
ஓ, எவ்வளோ ஸ்டீஃபாக இருக்குது.
ஆ
அங்கேருந்து வந்தோம், அந்த மேலேருந்து வந்து அப்படியே கீழே இறங்கி ஃபுல் டவுன் வந்து அப்புறம் அங்கேருந்து ஏறிருக்கோம்.
டவுன் கூட்டம் இருந்து. ஆனால் இந்த பக்கம் கொஞ்சம் நல்லா இருக்கு. அங்கே ஃபாரஸ்ட் மட்டும்தான்
மேலே எல்லாம் பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ பீஸ்ஃபுல்லான லைஃப் இங்கே இருக்கிற மக்களுக்கு. எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. சுத்தமான காற்று, எந்த ஒரு சத்தம் இல்லை,
பறவைங்க சத்தம் கேட்கும்.
டிராஃபிக் சவுண்டு இல்லை. நம்ம பெங்களூர் டிராஃபிக் சவுண்டு.
எல்லாம் அந்த பழைய காலத்து வீடு பாருங்க, அப்படியே இருக்கு.
வந்தோடனே ஒரு கோயில் ரீச் ஆகுது. நம்ம வந்து இந்த கோயிலான்னு தெரில, பார்க்கலாம். இது ஒரு சின்ன இது என்ன கோயிலுங்க?
உரியம்மன்.
சூரியம்மனுங்களா? இங்கே மஞ்சக்கொம்பை மெயின் விசேஷம் நடக்கிறது கீழே இருக்கு இல்லைங்களா?
கீழே.
அங்கே என்ன?
அங்கே குண்டம் இன்னைக்கு.
குண்டம் இல்லைங்களா?
அது நாகராஜர் கோயில் இது.
சரி. அது நாகராஜர் கோயில்.
இது அம்மன்.
இது அம்மன் கோயில் இல்லைங்களா? எவ்வளோ நாளைக்கு நடக்குங்க இது திருவிழா?
இல்லை இல்லை, இது நாங்கள் அவங்க திறக்கிறதுனால நாங்கள் இன்னைக்கு திறந்துருக்கோம். ஆளுங்க வருவாங்க.
சரி சரிங்க.
எங்களுது ஏப்ரல் 14 முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுங்க.
சித்திரை 1ல் பண்ணிடலாம்.
சரிங்க. அங்கே கீழே குண்டம் எவ்வளோ நாளைக்குங்க? அது கீழே ஒரு நாளைக்குங்களா?
இன்னைக்கு ஒரு நாள்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். வருஷம் வருஷம் இந்த மே ஃபஸ்ட்டுங்களா?
மே 1.
சரிங்க.
நீங்கள் இங்கேருந்து நடந்துட்டு வந்தீங்க இப்போ?
நாங்கள் பெங்கால் மட்டத்துலேருந்து நடந்து வந்தோங்க.
நடந்துட்டு வந்தீங்க.
நடந்து வந்தோங்க. தோட்டத்தில் மக்கள்லாம் வர்றாங்க ஃபாரஸ்ட்டுக்குள்ள. ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்குது.
அது அந்த 10 வருஷத்துக்கு முன்ன புயலில் மரம் விழுந்தது தான் ஃபாரஸ்ட் க்ளீன் பண்ண.
சரிங்க. க்ளீன் பண்ண அதான் வரக்கு ஃபுல்லாக செடி புதாரா இருக்கு.
எங்களுக்கு இதுதான் வழி. இது ஒரு வழி, இது ஒரு வழி.
சரிங்க.
இதில் போனீங்கன்னா கோத்திமனுங்கிற ஊருக்கு போயிடலாம்.
கோத்திபென் போகலாம். சரிங்க.
இப்போ அதெல்லாம் ஃபாரஸ்ட்.
ஃபாரஸ்ட் ஆயிடுச்சுங்க. பஸ்ஸு கம்மி தான்.
இதில் பஸ் பஸ்ஸு நம்ம கை கட்டி போயிட்டு
பஸ் வரும். இல்லை இல்லை, இங்கேக்கு பஸ்ஸு அதான் இப்போ இங்கேருந்து பஸ் எங்கேங்க?
இங்கே ஏறலாம்.
சரிங்க.
இன்னைக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி அங்கே நிறுத்திடுவாங்க.
மேலே நிறுத்திடுவாங்க. அந்த மேலூர் அந்த இதுக்கு மேலே
மேலேயே நிறுத்திடுவாங்க.
மேலே ஒரு குண்டத்து கோயிலில் நிறுத்திடுவாங்க.
இல்லைங்களா?
சரி சரிங்க. அங்கிருந்தா பஸ் இல்லைங்களா?
அங்கேருந்து பஸ் கை கட்டி போயிடலாம்.
சரிங்க.
நான் கூட்டத்தில் அவனுங்களை அங்கே உள்ள கூட்டிட்டு போய் எப்படி சொல்றது?
பாருங்க, 4 தலையணை உறை 100 ரூபாய் மட்டும்தான். 4 தலையணை உறை.